வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயாவின் நினைவு நாள் டிசம்பர் 30ஆம் தேதி இயற்கை ஆர்வலர்களால் ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. அவரின் சிந்தனைகளையும் இயற்கை வாழ்வியலையும் எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டு செல்லும் வகையில் ஈசாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் நம்மாழ்வார் அவர்களின் நினைவு நாளில் விவசாய நிலங்களில் டிம்பர் மரங்களை நடவு செய்து கொண்டாடி வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு தமிழகம் முழுவதும் 65 விவசாய நிலங்களில் 570 ஏக்கர் பரப்பளவில் மொத்தம் 1,50,084 மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது. இப்பணியில் விவசாயிகள், தன்னார்வலர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஈடுபட்டனர்.
வணக்கம். இன்று நம்ம நம்மாழ்வார் ஐயா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் ஏத்தாவூர் பேரூராட்சி சார்பில் நம்முடைய சொந்தமான இடத்துல வந்து ஒரு 2000 மரக்கன்றுகள் வந்து ஒரே சமயத்தில் நடக்கூடிய நிகழ்ச்சி இன்று பேரூராட்சி தலைவர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் தலைமையில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு உதவியாக இருந்த ஈஷா நிறுவனத்திற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பேர் பன்னீர்செல்வம். நான் நடுவு கிராமத்தைச் சேர்ந்தவர். ஒரத்தநாடு தாலுக்கா, தஞ்சாவூர் மாவட்டம். இன்று நம்மாழ்வார் ஐயா நினைவு நாளை முன்னிட்டு 1500 சந்தன மரக்கன்றுகள் ஈசா மையத்தில் மானிய விலையில் கொடுத்து வாங்கி கொண்டாந்து நடவு செய்துள்ளேன். அந்த ஈசா மையத்துக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். என் பேர் வந்து பழனிசாமி. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி ஒன்றியம் ஜெயபுரம் கிராமம் வேட்டுவங்காட்டு தோட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நம்மாழ்வார் ஐயா அவர்களின் நினைவு நாள் டிசம்பர் 30 முன்னிட்டு காவேரி கூக்குரல் ஈசாவிலேருந்து நம்மளுக்கு மரக்கன்று நட சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மரக்கன்று நட கொடுத்த ஈசா கம்பெனி அவங்களுக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வேன்ராயபுரம் கிராமம், சிவகாசி ஊராட்சி ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம். எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 கன்றுக்கு மேலே இங்கே வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த நம்மாழ்வார் நினைவு தினத்தில் இன்றைக்கி கொஞ்சம் கன்று வச்சுருக்கோம். இந்த ஈசாவில் வந்து மண் டெஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி எங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் மரம் வளர்க்கணும், இப்படியெல்லாம் நிறையா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அறிவுரையெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் அதுபடி நாங்கள் அந்த மரம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
நம்மாழ்வார் ஐயா அவர்கள் இயற்கை விவசாயம், பாரம்பரியம், சுற்றுச்சூழல் போன்றவற்றை மீட்டெடுப்பதில் தீவிரமாக செயல்பட்டவர். பாரம்பரிய பயிர் ரகங்களை பாதுகாத்தல், மண் வளத்தை பாதுகாத்தல் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர். நம்மாழ்வார் ஐயா கொடுத்த ஊக்கத்தாலும் எழுச்சியினாலும் எண்ணற்ற விவசாயிகள் இயற்கை விவசாயத்திற்கு மாறினர். நம்மாழ்வார் ஐயா ஈசா யோகா மையத்தின் செயல்பாடுகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தவர். தொடர்ந்து ஈசா மேற்கொண்ட சுற்றுச்சூழல் பணிகளை பாராட்டி மரம் வளர்ப்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். அவரது நோக்கங்களை நிறைவேற்றும் வகையில் ஈசாவின் பசுமை கரங்கள் திட்டம் செயல்பட்டு வந்தது. தற்போது காவேரி கூக்குரல் மூலம் மரம் நடும் பணிகளையும் மண் காப்போம் இயக்கம் மூலம் இயற்கை விவசாய பணிகளையும் ஈசா மேற்கொண்டு வருகிறது.
டிம்பர் மரங்களை நடுவது பல்வேறு சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு வாய்ப்பாகவும் உள்ளதால் காவேரி கூக்குரல் விவசாயிகளை டிம்பர் மரங்களை சாகுபடி செய்ய தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. ஈசா மூலமாக இதுவரை தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் ஏறக்குறைய 12 கோடி மரங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு தமிழகத்தில் மட்டும் விவசாய நிலங்களில் 1,01,42,331 மரங்கள் நடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தமிழகத்தில் 1,21,00,000 மரங்கள் நடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை 98 லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. படிப்படியாக தமிழகம் மற்றும் கர்நாடக விவசாய நிலங்களில் 242 கோடி மரங்கள் நடுவதற்கு ஈசா திட்டமிட்டுள்ளது. விவசாயிகள் அவர்களின் ஊருக்கு அருகிலேயே நாற்றுக்களை பெறும் வகையில் தமிழகம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட இடங்களில் ஈசா நாற்றுப் பண்ணைகள் உள்ளன. விவசாயிகளுக்கு டிம்பர் மரங்கள் மானிய விலையில் 3 ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. பழ மரங்கள், நிழல் மரங்கள், பூமரங்கள் போன்றவற்றை பொதுமக்களுக்காக 7 ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. காவேரி கூக்குரல் பணியாளர்கள் மர விவசாயம் செய்யும் விவசாயிகளின் நிலங்களை நேரடியாக பார்வையிட்டு மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்ந்தெடுப்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கி வருகிறார்கள்.